அவங்க தூக்கி கொடுப்பாரு.
போக்கவென மருவத்தூர்
அவர் ரெண்டு பேர் தூக்கும் போது அப்படியே மூணு பேர் அப்படியே.
அண்டி வரும் பக்தர்களின் அல்லல்களை போக்கவென அருள்வாக்களிக்கும் தாயே. எத்திசையும் வாழ்கின்ற மக்களெல்லாம் வந்திட்டார் இறைவிழிகள் மலர்ந்த தேவி. அன்னியின் மறைந்துள்ள அணிகலன் தாமரை மொட்டும் நாதல் கொடி இளமை காட்டும்.
இந்த கருப்பு வேண்டாம்.
அடியார்தம் துயர் அஞ்சலெனும் குறிப்பொன்றை இடக்கை காட்டும்.
அம்மா, கருப்பு.
உன்னருகில் பிரம்பொன்று கோலேந்தி அண்டங்கள்
கொளுத்து, இந்த தீபார்த்தனை பண்ணு. தீபார்த்தனை பண்ணு.
முப்பத்து மூவர்களும் முனிவர்களும் சித்தர்களும் யோகியரும் ஏங்குமாறு அப்பத்தலுள்ளோரை அங்கத்தே ஏங்கவே இன்புற்ற நெருப்பை வைத்தாய்.
நிதானமா.
ஒப்பில்லா செவ்வாடை கொண்ட தமை அருகில் வைத்தெண்ணரிய ஆடல் புரிவாய். செப்பரிய செவ்வாடை சேயெல்லாம் என்கின்றார் செவ்விழிகள் மலர்த்தி அருள்வாய். பனிமலையில் படர்கங்கை கரையருகே காசியினில் பைங்கடலின் குமரி அருகில் தனிமதுரை பெருவெளியில் தலை போற்றும் காஞ்சியினில் தன் கொலுவை வைத்த தேவி. இனியதொரு புதிய மலை இறங்குங்கள் அடிவருடி ஏத்திடவும் நின்ற தாயே. இனிதான தமிழ்பாடல் மலர்தூவி தொழ வந்தோம் இனி மலர்கவே.
விடு, விடு.
தாண்டேன ஒன்றின்றி ஆடிடும் பம்பரம் போல் இம்மண்டங்கள் ஆட்டுவித்தே. நீட்டுமலை தம்நிலையில் குலையாமல் மோதாமல் நாடகமும் நிகழ்த்துகின்றாய். வாட்டமுறு சிறிதின்றி விழிமூடி துயின்றபடி அருளாட்சி நடத்துகின்றாய். வீட்டுலகம் எமிழ்கின்ற மருவூரில் குடிகொண்ட
மேலே ஏறு, நீ மேலே ஏறு.
அட்டாங்க யோகத்தில் ஆதாரம் ஓராறில் அடங்காத மனத்தை வைத்தே. நிட்டையினில் ஊறி ஒரு வட்டமதை பாலுண்ட நின்னருளில் தனை மறப்பார். ஒட்டாத யோகத்தில் விட்டுன்னை பக்தியொரு பற்றிடனும் அருகு நிற்பாய். மொட்டொருகை ஏந்தி மேல் மருவூரில் குடிகொண்ட மான்விழிகள் மலர்ந்தருளுவாய். முன்னூழி காலத்தே முனிவோரும் துறந்தோரும் தவமாற்ற காடு சென்றே. அந்நாளில் அன்னையுன் அருள்வேண்டி தீநடுவே புனல் மூழ்கி தவமிருந்தார். இந்நாளின் கலியூழி கேடுகளை போக்கவென எளியவென வந்து நின்றாய். பைநாக மாகவென குற்றுரையும் மேல்மருவூர் பராசக்தி விழிகள் மலர்வாய்.
அப்படியே பிடிச்சிக்கங்க மூணு பேர்.
அங்க திரும்ப, இங்க திரும்ப. திரும்ப. அண்ணா, இறங்கி வேணாம். நீ கொஞ்சம் அப்படியே முன்ன.
உய்ய வழி காணாமல் அழுதோடி நின்றாலில் வந்து வீழ்ந்தார்.
நீ அப்படியே இரு, நீ அப்படியே இரு. இறங்கி வாங்க, சோக்காய் போட்டு.
தாளிக்கும் தொண்டனவன் பக்திக்கும் உகந்து நாள் நீட்டித் தந்தாய். வெய்ய வினை போக்கமேல் மருவூரில் குடிவந்த மயிலே உன் விழிகள் சக்திவேல் கந்தன்று நின்மைந்தன் கணை கொண்டு சூரர்குலம் வேரறுத்தாய். 10 தலை ராவணனை கொன்றழித்திட வேண்டும் ராமர்க்கு வெற்றி தந்தாய். பத்தி நெறி காட்டிடவே பாரோரை மீட்டிடவோர் பிள்ளைக்கு பாலளித்தாய். முத்தி நெறி அறியாத மூடரை நீக்கவே ஈரேழு புவனங்கள் என்கின்ற சிருஷ்டிபல தம்மை படைத்தளித்து ஊர்ந்தோடும் உயிர்கூட்டம் பலவற்றை நின் கையில் பாவையென இயங்க வைத்து ஆர்ந்துண்ண அவரவர்தம் வினை பயனை புசிப்பித்து மனநோயை போக்க வைத்து தேர்கின்ற தெய்வமென நின்று மேல் மருவூரில் திகழ்மயிலே விழிகள் திறவாய். செவியாய வல்வினைகள் தீர்க்கின்ற திருவாட்டி செம்ப துடுத்த செல்வி நெடிதான துன்பங்கள் கடிதோட நின் கோயில் நெடுந்தொலைவில் நின்று வந்தோம். மிடிப்பட்டு மிதிப்பட்டு மண்ணுலக வாழ்வில் நிறை துன்பமொடு நொந்து வந்தோம். படி மீது வாழ்க்கையினில் ஒளியேற்ற குடிவந்த பராசக்தி விழிகள் திறவாய். அடியார் கரங்குவிய அரவிந்த பூமலர புலர்காலை வந்ததம்மா. கொடியான இலை கொண்ட குவளை விழி பூமகளே குயிலோசை நிறைந்ததம்மா. தடை நீக்கி வழி நோக்கி நின் கோல முகங்காண தேவகணம் வந்ததம்மா. அடைந்தார்க்கு அருள் புரியும் மலைமருவத்தூர் வந்த அழகுமயில் விழிகள் திறவாய். கின்னரரும் நாரதனும் தும்புருவும் வீணை கொடு இன்னிசையில் பாடுகின்றார். அன்னநடை மென்மகளே நின்காது வல்லைக்கே யாழிசையை மீட்டுகின்றார். சொன்ன மொழி சொல்கின்ற பிள்ளைகளும் சேர்ந்துன்றன் பெயர் கூறி விழிக்கும் அம்மா. கண்ணரென திகழ்கின்ற மருவூரில் குடிகொண்ட கோமாட்டி எழுந்தருளுவாய். சித்தி என ஓரெட்டும் தருகின்ற தெய்வமென திகழ்கின்ற சக்தி தாயே, சக்தியினில் முளைத்திட்ட சிவனுக்கு தாயாகி தாரகமாய் நின்ற தேவி.
நீ வழுக்க அமைக்கக்கூடாது, வழுக்க வந்து
மருவத்தூர் எழுந்தாலே புலர்காலை விழித்தெழுகவே. சீர்வேம்பின் இலையொன்றை பித்தாலே வண்டாயும் தண்டாயும் மாற்ற வைத்தாய். தார்கொன்றை சிவனென்று தமிழ் மதுரை தலத்தாடு சித்தாடல் புரிய வைத்தாய். தேர் பரவி தாயுன்னை தொழுகின்ற அடியார்க்கு கனவில் பல காட்சி தந்தாய். பார்முகிலின் கவினருளை பொழியும் மருவூர் கொண்ட குயிலே நீ விழிகள் திறவாய். ஓம் சக்தி சக்தி எனும் ஓம் சக்தி வாழ்கவெனும் ஒளிவானை விளக்குதம்மா. தீந்தமிழின் பாட்டொலியும் யாழொலியும் முழவொலியும் திருக்கோயில் ஒலிக்குதம்மா. சந்தமிகு தாளமொடு தண்முழவும் பேரிகையும் பங்கினமும் முறிக்குதம்மா. வந்தமரை தாழ்வென்ற பொன்னடிகள் சேவிக்க பூதேவி விழித்தெழுகவே.
ஓம் குருவின் திருவடியே போற்றிவோம். ஓம் அனைத்துலகாளும் திருவடியே போற்றிவோம். ஓம் அற்புத திருவடியே போற்றிவோம். ஓம் ஆனந்த திருவடியே போற்றிவோம். ஓம் பேரானந்த திருவடியே போற்றிவோம். ஓம் ஒளிரும் திருவடியே போற்றிவோம். ஓம் ஓங்கார திருவடியே போற்றிவோம். ஓம் சதானந்த திருவடியே போற்றிவோம். ஓம் சிங்கார திருவடியே போற்றிவோம். ஓம் சச்சிதானந்த திருவடியே போற்றிவோம். ஓம் மெய்ஞான திருவடியே போற்றிவோம். ஓம் வடிவான திருவடியே போற்றிவோம். ஓம் மூலத் திருவடியே போற்றிவோம். ஓம் முதல் திருவடியே போற்றிவோம். ஓம் சரணமளிக்கும் திருவடியே போற்றிவோம். ஓம் அன்பு திருவடியே போற்றிவோம். ஓம் இன்பத் திருவடியே போற்றிவோம். ஓம் பேரின்பத் திருவடியே போற்றிவோம். ஓம் அபயமளிக்கும் திருவடியே போற்றிவோம். ஓம் அன்பில் சிறந்த திருவடியே போற்றிவோம். ஓம் பாவம் போக்கும் திருவடியே போற்றிவோம். ஓம் புனித திருவடியே போற்றிவோம். ஓம் பாசமளிக்கும் திருவடியே போற்றிவோம். ஓம் நிம்மதி தரும் திருவடியே போற்றிவோம். ஓம் புவனம் காக்கும் திருவடியே போற்றிவோம். ஓம் ஞானம் தரும் திருவடியே போற்றிவோம். ஓம் கருணை கடல் திருவடியே போற்றிவோம். ஓம் இம்மையின் மீட்கும் திருவடியே போற்றிவோம். ஓம்.